Tulasidas Charitram பாகம் நான்கு. நாபாஜி சித்தர் தன்னை தேடி வந்து கதை கேட்டுட்டு இருக்கிற சித்தர்கள் கிட்ட சொல்றாரு, துளசிதாசர் தன் மனைவி மமதாதேவி சொல்ற உபதேசத்தெல்லாம் கேட்குறாரு. எப்படி ஜிதேந்திரியனா இருக்கணும், வைராக்கியவாதியா இருக்கணும்ன்ட்டு துளசிதாசருக்கு அவரோட மனைவி மமதாதேவி பலவிதமான கதைகள் எல்லாம் எடுத்து சொல்றாங்க. இந்த கதைகளெல்லாம் கேட்டு துளசிதாசருக்கு அதோட அர்த்தம் புரிஞ்சுதோ இல்லையோ, ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுது. காடு மலை வெள்ளம் பாஞ்சோடுற யமுனா நதி இதையெல்லாம் தாண்டி மழையிலையும் வெள்ளத்துலேயும் சேருலையும் சகதியிலையும் கஷ்டப்பட்டு கடந்து நம்ம உயிருக்கு உயிராக நினச்சி நம்ம மனைவியை பார்க்க வந்தா இவ என்னடானா நம்மளை சன்னியாசியா போகிறதுக்கு உபதேசம் சொல்கிறா, வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்கிறாளே அப்படின்னு ரொம்ப துக்கப்படுறாரு. துளசிதாசர் நினைக்கிறாரு, போதுண்டா, சுற்றி இருக்கிற உறவினர்கள்லாம் நம்மளை பார்த்து சிரித்து ஏளனம் செய்யறதும் போதும், நம்ம மனைவியே நம்மளை புரிஞ்சிக்காம வெளியே துரத்துறதும் போதும், இனிமே இந்த சம்சார பந்தமே நமக்கு வேண்டாம் அப்படின்னு மனசுல தீர்மானம் பண்றாரு. இப்படி தெளிவடைஞ்ச துளசிதாசர் மமதாதேவியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு சொல்றாரு, அம்மா தாயே, நீ இனிமே எனக்கு மனைவி இல்லை, எனக்கு தாய் தான். உண்மையான பிரியத்திற்கு மனிதர்கள்ட்ட எந்த மதிப்பும் கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட அம்மா ராஜாபூர்ல என்ன உபதேசம் பண்ணாங்களோ அதையே நீயும் சொல்ற. உன் மேல காட்டின பிரியத்தை என் பகவான்கிட்ட நான் காமிச்சிருந்தேனா, என்னுடைய ராமன் கிட்ட நான் காமிச்சிருந்தேனா, இந்நேரம் எனக்கு ஞான வைராகியம் ஏற்பட்டு இந்த ஜென்மம் உருப்பிட்டிருக்கும். உனக்கு ஏதாவது கஷ்டம் கொடுத்திருந்தா என்னை மன்னிச்சிடம்மா. இனிமே உன்னை நான் தொந்தரவே பண்ண மாட்டேன், இனிமே உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்காக வீட்டை விட்டு புறப்படுறாரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச மமதாதேவி துளசிதாசரோட காலில் விழுந்து அழுது மன்னிப்பு கேட்குறாங்க. நான் நீங்கள் நிதானமாக நல்ல புத்தியோட நல்ல கௌரவத்தோட இருக்கணும்னு தான் ஏதோ அவசரத்தில் பேசிட்டேன். நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம், இங்கேயே இருக்கலாம். இல்லைன்னா நாம் ரெண்டு பேரும் தனியாக வேற ஊருக்கு போயிடலாம். நம்ம சொந்தக்காரங்களோட தொந்தரவும் வேண்டாம், அவங்களோட உதவியும் வேண்டாம். இப்படி பலவாறா துளசிதாசர் மனசை மாத்துறதுக்காக மமதாதேவி எவ்வளவோ அழுது புலம்பி முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் துளசிதாசர், என்னை புரிஞ்சிக்காத மனிதர்களோட வாழ்ந்து இத்தனை நாள் என்னோட ஆயுசில் நான் வீணடிச்சது போதும், இனிமே என் ஆயுள் மனிதர்களுக்காக நான் செலவிட போகிறது கிடையாது. தன் முடிவை மாத்திக்க முடியாதுன்னு தீர்மானமாக இருக்காரு. இனிமே என் ராமனை தவிர வேற எவருக்கும் என் வாழ்க்கையிலையோ சித்தத்திலேயோ மனசுலேயோ இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு.
மமதாதேவி துளசிதாசர் இப்படி விடுவிடுன்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பி போனதுக்கப்புறம் ரொம்ப துக்கப்பட்டு அழறாங்க. அவரோட உறவினர்களெல்லாம், சகோதரர்கள், பெற்றவங்க எல்லாரும் அவங்கள ஆஸ்வாசப்படுத்தி புத்திமதி சொல்றாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் போய் துளசிதாசர் எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வந்துடுறோம், ஏதோ அவசரத்துல கோபப்பட்டு போயிருக்காரு, கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மமதாதேவிக்கு தன் கணவரை பத்தி தெரியும் இல்லையா? அவர் இது மாதிரி கோவப்பட்டு அவங்க பார்த்தது இல்லையே. மமதாதேவி சொல்றாங்க, இதெல்லாம் உங்களால முடியாது, நீங்க உடனே ராஜாபூருக்கு போய் அவரோட அம்மாவை அழைச்சிட்டு வாங்க, அவர் புத்திமதி சொன்னா வேணா இவர் திரும்பி வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க சகோதரர்கள் மறுநாள் காலையில விடிஞ்சதும் புயல்லாம் தணிஞ்சதுக்கப்புறம் ராஜாபூருக்கு புறப்படுறாங்க. அதுக்குள்ள இங்க துளசிதாசர் காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் போய் அந்த ஊர்ல இருந்த மலையையும் தாண்டி ரொம்ப கடந்து போய் பகவானை நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு இடத்துலையும் உட்கார்ந்து அழுதுட்டே போறாரு. வழியில பார்க்குற கோயிலுக்குள்ளெல்லாம் போய் அங்க இருக்கிற விக்கிரகங்களெல்லாம் கட்டி பிடிச்சிட்டு, பகவானே என்னை எப்போ காப்பாத்துவ, என்னை எப்போ மன்னிப்ப, எப்போ உன்னுடைய தாசனா என்னை ஏத்துப்பன்னு கூவி கூவி அழறாரு. இப்படி கால்நடையாவே கல்லுலையும் மண்ணுலையும் காட்டை தாண்டி நடந்து போய் ஒரு வழியா சில நாட்களுக்குள்ளேயே காசி க்ஷேத்திரத்தை அடைஞ்சிடுறாரு. காசி க்ஷேத்திரத்துல எங்க பாரு நடக்கிற ஹோமங்களும் யாகங்களும் ஹரி நாம சங்கீர்த்தனங்களையும் கேட்டு எல்லாத்துலேயும் தானும் போய் உட்கார்ந்து ஹரி பஜனை பண்ணி ஒரு வழியா தான் மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிறாரு. இதுக்கு நடுவுல ராஜாபூருக்கு போய் மமதா தேவியோட சகோதரர்கள் ஆத்மாராமோட மனைவிய தங்களோட ஊருக்கு கூட்டிட்டு வராங்க. நடந்த விஷயத்தெல்லாம் மமதாதேவி தன்னுடைய மாமியார்கிட்ட சொல்லி அழறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்லி அழுது புலம்புறாங்க. உடனே மமதாதேவியோட உறவினர்கள் எல்லாம், கவலைப்படாதம்மா, இங்க பக்கத்துல காடு வரைக்கும் போயிருப்பாரு, நாங்க பின்னாடியே போய் அவரை தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்துடுறோம், ரெண்டு பேரும் அழாதீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு மமதாதேவியோட சகோதரர்கள் திரும்பவும் காட்டுக்குள்ள துளசிதாசரை தேடி போறாங்க. வழியெல்லாம் துளசிதாசரை பத்தி விசாரிச்சுட்டு போகும்போது ஒரு வழியா அவர் காசி க்ஷேத்திரத்திற்கு போயிருக்காருன்னு அவங்களுக்கு தெரிய வருது. சரின்னு இவங்களும் காசிக்கு போய் துளசிதாசரை தேடுறாங்க. கடைசியில காசி க்ஷேத்திரத்துல துளசிதாசரை பார்க்கறாங்க. அவர் இருந்த நிலைமை எப்படி இருந்ததுன்னா, கிழிஞ்ச சட்டையும் சேரும் சகதியும் படிஞ்ச வேஷ்டியோட ஒரு பிச்சைக்காரன மாதிரி தெருவுல ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு போறவங்க பின்னாடியெல்லாம் இவரும் பஜனை பண்ணிக்கிட்டே போயிட்டு இருந்தாரு.
தான் யாருங்கிற சுயநினைவே இல்லாம ஒரு பித்தனை போல திரிஞ்சிட்டு இருந்த துளசிதாசரை பார்த்த மமதாதேவியோட சகோதரர்கள், இவரை நாமெல்லாம் புத்திமதி சொல்லி ஊருக்கு அழைச்சிட்டு போக முடியாது, பேசாம அவங்கள இங்க கூட்டிட்டு வந்துடலான்னு நினச்சி ஊருக்கு திரும்பி போய் மமதாதேவி கிட்டையும் துளசிதாசரோட அம்மா கிட்டையும் துளசிதாசர் காசியில இருக்காரு, வேணும்னா நீங்க போய் பார்த்துக்கங்கன்னு சொல்லி சுருக்கமா முடிச்சிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன நடந்ததுன்னு குழம்பி போய் அவசர அவசரமா வண்டி கட்டிக்கிட்டு காசிக்கு போறாங்க. காசியில பிச்சைக்காரனை போல இருக்கிற துளசிதாசரை பார்த்து அவரோட அம்மா ரொம்ப துக்கப்படுறாங்க. அரண்மனையில ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்த இவனா இப்படி பித்தன் மாதிரி இங்க சுத்திட்டு இருக்கான், இதுக்கெல்லாம் நான் ஏதோ புத்திமதி சொல்ல போனது தானே காரணமாயிடுச்சு. அவன் இருக்கிறபடி லோபியாவே இருக்கட்டும்னு நினச்சிருந்தா இப்படி ஒரு நிலைமை அவனுக்கு வந்திருக்குமா? இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்லி ரொம்ப துக்கப்பட்டு அழறாங்க. தான் மகன்கிட்ட போய் அவன் காலில் விழுந்து கதறாங்க. ஆனா துளசிதாசருக்கு தான் யாருங்கிற நினைவே இல்லை. தன்னோட அம்மாவையே அவருக்கு அடையாளம் புரிஞ்சிக்க முடியல. அப்படி ஒரு பக்தி ஸ்மரணையில அவர் ஹரிபஜனை பண்ணிட்டு இருந்தாரு. மமதா தேவியும் எவ்வளவோ புலம்பி பார்த்தாங்க. ஆனா அவருக்கு அவங்களையும் புரிஞ்சிக்க முடியல. அப்போ மமதா தேவி தன்னுடைய மாமியாரை பார்த்து சொல்றாங்க, இவரை இப்போ ஒரு நாளைக்குள்ள புத்திமதி சொல்லி நம்ம பக்கம் அவரை மாற்ற முடியும்னு தோணலை. பேசாம நாம ஒரு மடமோ சத்திரமோ பார்த்து இங்கேயே தங்கிடுவோம். தனைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா இவரை பார்த்து பேசி இவர் மனசை மாற்ற முயற்சி செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த துளசிதாசரோட அம்மா தான் மருமகள் கிட்ட சொல்றாங்க, இதை பாரம்மா, நீ உன் சகோதரர்களை துணைக்கு வச்சுக்கிட்டு இவனை கொஞ்சம் எங்கேயும் போக விடாம பார்த்துக்கோ. நான் அதுக்குள்ள நைமிச்சாரண்யத்துக்கு போய் இவனோட தந்தை என்னை விட்டுட்டு போயிருக்காரு இல்லையா, அவரை எப்படியாவது கூட்டிட்டு வந்து இவனுக்கு புத்திமதி சொல்ல வைக்கிறேன். துளசிதாசரோட அம்மா வண்டி கட்டிக்கிட்டு நைமிச்சாரண்யத்துக்கு வந்து ஒரு வழியா தன்னோட கணவரான ஆத்மாராம தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அவரை பார்த்து அவர் காலில் விழுந்து ஓன்னு கதறி அழுது துளசிதாசரோட நிலைமைய விவரமா அவருக்கு சொல்றாங்க. இதை கேட்ட ஆத்மாராம் துக்கப்படாம அதுக்கு மாறா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்னது, என்னோட பையன் பித்தனை போல காசி கஷேத்திரத்துல ஹரிநாம பஜனை பண்ணிட்டு சுத்துறானா? அவனுக்கு இவ்வளோ சின்ன வயசுலேயே சம்சார சுகத்துல வெறுப்பு வந்துடுச்சா, வைராகியம் வந்துடுச்சா, பக்தியும் ஏற்பட்டுடுச்சா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு கேட்டு, சரி வா உடனே போய் பார்க்கலாம்னு தான் மனைவியை அழைச்சிட்டு உடனே காசி கஷேத்திரத்துக்கு வராரு. அங்க என்னதான் தான் புள்ள வைராகியவாதின்னு சந்தோஷப்பட்டாலும் தான் புள்ள இருக்கிற நிலைமைய பார்த்த உடனே ஆத்மாராம்க்கு ரொம்ப மனசு உடஞ்சு போயிடுது.
சின்ன வயசுலேருந்தே ராஜா மாதிரி வளர்ந்த புள்ள ஒரு பெரிய ராஜாங்க பதவியில நான் உட்கார வச்சுட்டு வந்தேனே, இப்படி பிச்சைக்காரனை போல திரியறானேன்னு பார்த்து அவரை கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு அழறாரு. ஆத்மாராம்க்கு ஒரு பக்கம் தான் புள்ள பக்திமானாவும் வைராகியவாதியாவும் மாறியிருந்தாலும் சட்டையெல்லாம் கிழிஞ்சு போய் ஒரு பித்தனை போல இருக்கிற தான் மகனை பார்த்த உடனே அவருக்கு துக்கம் தாங்க முடியல. தான் மகனை கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு கதறி அழுதுகிட்டே ஆத்மாராம் உயிரை விட்டுடுறாரு. தான் மடியில தன் தந்தை இறந்ததுக்கு அப்புறம்தான் துளசிதாசருக்கு சுயநினைவே வருது. என்னோட சரீரத்தை உன் கையாலேயே கங்கையில தூக்கி போட்டுடப்பான்னு சொல்லிக்கிட்டே தான் உயிரை விட்ட ஆத்மாராம பார்த்த துளசிதாசர் ரொம்ப துக்கப்பட்டு அழுது அங்க ரொம்ப கதறி அழுதுட்டு இருக்கிற தன்னுடைய அம்மாவுக்கும் ஆறுதல் சொல்லி அவரோட கடைசி ஆசையும் நிறைவேற்றுவதா அவரோட உடலை கங்கையிலேயே போட்டுடுறாரு. கடைசி காரியங்களையும் முடிக்கிறாரு. ஆனா துளசிதாசரோட அம்மாக்கு தன்னை விட்டு பிரிஞ்சு போன கணவன் இப்போ உயிரையும் விட்டதை பார்த்தும் தன்னுடைய மகன் உயிரோட இருந்தும் கூட தான் அம்மாங்கிறத சுயநினைவு கூட இல்லாம இருக்கிறத பார்த்தும் இனிமே நம்ம வாழறதுக்கு என்ன இருக்குன்னு நினச்சி ஆத்மாராமோட உடல் எங்க போடப்பட்டதோ அங்கேயே துளசிதாசரோட அம்மாவும் கங்கையில குதிச்சு உயிரை விட்டுடுறாங்க. இதை பார்த்த துளசிதாசர் ஒரே நாள்ல தன்னுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரையும் பறிகொடுத்த துளசிதாசருக்கு துக்கத்தோட சேர்ந்து குழப்பமும் உண்டாயிடுது. நாம தொந்தரவு வேண்டான்னு விலகி வந்தோம், நம்மளை தொந்தரவு பண்ணிட்டு இவங்க நம்ம பின்னாடி வந்தாங்க, இப்போ நம்மளை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் உயிரை விட்டுட்டாங்க, இதுக்கெல்லாம் நான் காரணமா இல்லை விதி காரணமா அப்படின்னு நினச்சி ரொம்ப கலங்கி குழப்பம் அடைஞ்சிடுறாரு. என்னதான் வைராகியவாதியா இருந்தாலும் அவருக்கு தன்னோட தாய் தற்கொலை பண்ணிக்கிட்டதை ஏத்துக்கவே முடியல. தன்னுடைய தந்தை ஆத்ம ஞானி வைராகியவாதி தபஸ்வி, அவரு ரொம்ப பெரிய மேலோகத்துக்கு போயிருப்பாரு. ஆனா நம்மளோட தாய் அழுதுகிட்டே துக்கத்துலலாம் இறந்து போனாங்க. கங்கையில விழுந்தா நல்ல நிலை கிடைக்குங்கிறது உண்மையினாலும் தான் தந்தை அடைஞ்ச உயர்ந்த லோகத்திற்கு நம்ம தாயும் போயிருப்பாங்களா அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. துளசிதாசர் உடனே கங்கை கரைக்கு போய் கங்காதேவியை பிரார்த்தனை பண்றாரு. என்னுடைய புண்ணியம் ஜபம் தவம் எல்லாத்தையும் நான் உனக்கு அர்ப்பணிக்கிறேன். உன்கிட்ட விழுந்த என்னோட தாயும் என் தந்தை போன உயர்ந்த பரலோகத்துக்கே போகணும், எப்படியாவது என்னோட தாயை என் தந்தையோட சேர்த்து வச்சிடு அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அப்போ கங்காதேவி பதில் சொல்றா, துளசிதாசா, உன் தந்தை போன மேல்லோகத்துக்கே உன் தாயும் போகணும்னா நீ இன்னும் பன்னிரெண்டு ஆண்டுகள் தவம் செஞ்சு அந்த தவத்தோட பலனை என்கிட்ட அர்ப்பணம் செய்யணும். அப்போ நான் உன் தாயை உன் தந்தையோட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்றா.
இதை கேட்ட துளசிதாசர் கங்காதேவியை வணங்கிட்டு ஒரு நிமிஷமும் தாமதிக்காம வழக்கம் போல ஹரிநாம சங்கீர்த்தனம், சாது சங்கம், சாதுக்களுக்கு செய்யற சேவை, ஹரிநாம சங்கீர்த்தனம்னு அவரோட காலத்தை கழிச்சிட்டு வராரு. இப்படி ஹரி பஜனை பண்ணிட்டு ஹரிபக்தனா இருக்கிற துளசிதாசரை காசி க்ஷேத்திரத்துல ஒரு பண்டிதர் பார்க்கறாரு. அந்த பண்டிதர் துளசிதாசரை அவரோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் அவருக்கு சாப்பாடு, புது துணிமணி இதெல்லாம் கொடுத்து சொல்றாரு, உங்களை பார்த்தா பெரிய தபஸ்வியாவும் ஹரிபக்தராகவும் தெரியுது. எனக்கும் என் மனைவிக்கும் ரொம்ப நாளாக குழந்தைகள் இல்லை. வயசான காலத்துல நாங்கள் தனியாக தான் இருக்கோம். நீங்களும் எங்கள் வீட்டிலே தங்கி ஹரிபஜனை செஞ்சு எங்களுக்கும் ஆத்ம ஞானத்துக்கான பாதையை காட்டணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. துளசிதாசரை ரொம்ப நிர்பந்தப்படுத்தி தான் வீட்டிலேயே தங்க வச்சிடுறாரு. இதுக்கு நடுவில் தான் சகோதரர்களோட காசி க்ஷேத்திரத்துக்கு திரும்பி வந்த மமதாதேவி தன்னுடைய மாமனாரும் மாமியாரும் இறந்ததை கேள்விப்பட்டு ரொம்ப துக்கப்படுறாங்க. இனிமே நமக்கு வேற புகலிடமே கிடையாதுன்னு நினச்சி தன்னுடைய நகைகளெல்லாம் விற்று காசி க்ஷேத்திரத்திலேயே ஒரு சின்ன மடத்தை நிர்மாணம் பண்ணி சாதுக்கள் வந்து தங்கியிருக்கிற அன்ன சத்திரமா அதை நடத்திட்டு வந்து துளசிதாசர் இருக்கிற இடத்துலையே பக்கத்துல அவரை பார்த்துக்கிட்டே அவருக்கு உண்டான உபகாரங்களை பண்ணிக்கிட்டு மமதாதேவியும் காசி க்ஷேத்திரத்திலேயே தங்கிடுறாங்க. கேட்டீர்களோ சித்தர்களே அப்படின்னு நாபாஜி சித்தர் மேலும் சொல்ல தொடங்குறாரு.